ஆரம்ப காலங்களில் அரூபாவின் பண்டிகைகள் மூட நம்பிக்கையுடன் அதிகம் தொடர்பு கொண்டிருந்தது. முக்கியமாக பூர்வீக வாசிகள் ஆவிகள் மற்றும் பல கடவுள்களை நம்பினர். நல்ல அறுவடை காலத்திற்காக பல கடவுள்களுக்கு நன்றி செலுத்துவதும் அடுத்த ஆண்டு அறுவடை சிறப்பாக இருக்க அவர்கள் ஆசிர்வதிக்க வேண்டும் என்பதும் அறுவடை திருவிழாவின் நோக்கம். விவசாயிகள் பண்டிகைக்கு முந்தைய இரவிலும் பகல் முழுவதும் காடுகளை எரிப்பார்கள். நெருப்பு என்றால் சுத்திகரிப்பு என்றும் அது துரதிருஷ்டத்தை பயமுறுத்துகிறது என்றும் இதன் விளைவாக அடுத்த ஆண்டு சிறந்த அறுவடை கிடைக்கும் என்றும் அவர்கள் நம்பினார்கள். விவசாயிகள் அறுவடைக்கு பிறகு சோளம் மற்றும் பிற வகையான தாவரங்களின் எச்சங்களை எரித்தனர். நெருப்புக்கு மேல் குதித்தல், நடனங்கள், பாடல்கள், கதைகள் போன்ற பல விளையாட்டுக்கள் நெருப்பைச் சுற்றி நடந்தன. ஸ்பானியர்கள் தீவை ஆட்சி செய்தபோது கிறிஸ்தவ மதத்தை பற்றி உள்ளூர் மக்களுக்கு கற்பிக்க அவர்கள் 2 மிஷனரிகளை அழைத்து வந்தனர். அவர்கள் அறுவடை கொண்டாட்டத்தை செயின்ட் ஜான் தினத்துடன் இணைத்தனர். அவர்கள் பிரச்சாரத்தை ஆரம்பித்த இடத்தில்தான் இப்போது ஆல்டோ விஸ்டா சேப்பல் உள்ளது. அரூபா சான் ஜுவானை ஒரு தனித்துவமான முறையில் கொண்டாடுகிறது. உயிருள்ள சேவலை கழுத்து வரை தரையில் புதைத்து அதன் தலையை சீவும் சடங்கு மிகவும் முக்கியமானது. தேரா கை என்ற அரூபன் பாரம்பரிய விழா ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 24 அன்று கொண்டாடப்படுகிறது. சான் ஜுவான் விழா மெக்சிகோவின் தென்பகுதியில் தோன்றி குவாட்டமாலா மற்றும் மத்திய அமெரிக்காவின் பிற நாடுகள் வழியாக வெனிசுலாவை அடைந்து அரூபாவிற்கு சென்றதாக வரலாறு கூறுகிறது. சான் ஜுவான் இணைந்த பிறகு அவர்கள் விழாவை விரிவுபடுத்தினர். இப்போது ஜுவான் என்று அழைக்கப்படும் ஆண்கள் மற்றவர்களை விட முன்னுரிமை பெற்றுள்ளனர். இந்த விழாக்களில் பெண்கள் நீண்ட மஞ்சள் ஆடைகள் மற்றும் மஞ்சள் முடி வைத்திருப்பார்கள். இசைக்கலைஞர்கள் மஞ்சள் அல்லது சிவப்பு நிறத்தில் உடையணிந்து இடுப்பில் இறுகிய வண்ணமயமான பட்டையுடன் இருப்பார்கள். டிரம்ஸ் மற்றும் பிற ஒலி எழுப்பும் கருவிகளின் இசை ஒலிக்கும் போது நடனக் கலைஞர் சேவலை அடிக்க வேண்டும். சுமார் ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு சாண்டா குரூஸ் நகரம் தேரா கையை கொண்டாடும் முறையை மாற்றியது. அவர்கள் இப்போது உயிருள்ள சேவல்களை பயன்படுத்துவதில்லை.
2018 ஒரே இரவில் 10,82,000 சுற்றுலா பயணிகள் தங்கியிருந்த பெருமை அதற்குள்ளது. பெரும்பாலான சுற்றுலா பயணிகள் வட அமெரிக்காவைச் சார்ந்தவர்கள். அரிகோக் தேசிய பூங்கா வடகிழக்கு பகுதியில் 7,907 ஏக்கரில் 2000 நிறுவப்பட்டது. அரூபாவின் மொத்த நிலப்பரப்பில் தோராயமாக 20% தேசிய பூங்காவுக்காக வழங்கப்பட்டுள்ளது. தீவின் வடகிழக்கு கரை உயர்ந்த கற்றாழை, உள்நாட்டு ஆர்க்கிட்டுகள் மற்றும் குகைச் சுவர்களில் பாதுகாக்கப்பட்ட பழங்கால ஓவியங்கள் ஆகியவற்றைக் கொண்டுள்ளது. அரிகோக் மலையேற்றம், பைக்கிங், பூங்காவின் குறுக்கே செல்லும் பாறை பாதைகளில் பயணம் சிறப்பானது. நீண்ட நடைப்பயணத்துக்கு தீவின் மிக உயரமான இடமான செரோ ஜமனோட்டாவுக்கு செல்லலாம். வசந்த காலத்தில் பூக்கும் கிப்ரஹாச்சா மரங்களின் மஞ்சள் பூக்கள் பரவசமூட்டும். உள்நாட்டு விலங்கினமான துளையிடும் ஆந்தைகள், கிளிகள், நீல சாட்டை பல்லிகள் மற்றும் பூனை கண்கள் கொண்ட பாம்பு போன்றவற்றையும் காணலாம். கடலுக்குள் மூழ்கி பார்க்க வேண்டும் என்றால் தீவைச் சுற்றியுள்ள 20க்கும் மேற்பட்ட டைவ் தளங்களை முயற்சிக்கலாம். ஈகிள் பீச் உலகின் சிறந்த கடற்கரைகளில் ஒன்றாக மதிப்பிடப்பட்டுள்ளது. கடற்கரை நன்கு பராமரிக்கப்படுகிறது. பார்வையாளர்கள் மழையிலிருந்தும் வெயிலிலிருந்தும் தப்பிக்க ஏராளமான நிழல் பகுதிகள் உள்ளன. ஃபோக் போட்டி மரங்களுக்கு பெயர் பெற்ற ஈகிள் பீச் மான்செபோ கடற்கரைக்கு வடகிழக்கில் அமைந்துள்ளது. வார இறுதி நாட்களில் கடற்கரை டென்னிஸ் ஆர்வலர்களுக்கு ஒரு பிரபலமான இடமாகும். அற்புதமான சூரிய அஸ்தமனம் ஆச்சரியப்படுத்தும். ஒரன்யூ ஸ்டாட்டில் உள்ள தேசிய தொல்பொருள் அருங்காட்சியகம் அரூபா தீவின் முதல் குடியிருப்பாளர்களைப் பற்றி அறியும் இடமாகும். 10,000த்திற்கும் மேற்பட்ட அமெரிண்டியன் கலைப்பொருட்களின் சேகரிப்பு இங்குள்ளது. மல்டிமீடியா கண்காட்சிகள் மற்றும் நடைமுறை செயல்பாடுகள் மூலம் 5000 ஆண்டுகால வரலாற்றை அறியலாம்.
கலிபோர்னியா லைட் ஹவுஸ் தீவின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ளது. அரூபாவின் இந்த பகுதி ஹுடிஷிபானா என்று அழைக்கப்படுகிறது. அரூபாவின் வடக்கு கடற்கரையில் கலிபோர்னியா என்ற கப்பல் விபத்துக்குள்ளானது. எனவே அவர்கள் அதை கலங்கரை விளக்கத்திற்கு பெயராக இட்டனர். கலங்கரை விளக்கம் பிரெஞ்சு கட்டிடக் கலைஞரால் வடிவமைக்கப்பட்டது. கட்டுமானம் 1914இல் தொடங்கப்பட்டு 1916இல் நிறைவடைந்தது. கற்களால் ஆன பிரம்மாண்டமான கோபுரம் கடல் மட்டத்திலிருந்து சுமார் 10 மீட்டர் உயரத்தில் உயரமான நிலப்பரப்பில் உள்ளது. கலங்கரை விளக்கம் சுமார் 30 மீட்டர் உயரம் கொண்டது. பிளமிங்கோ பீச் ரெனைசன்ஸ் ஐலாண்டில் அமைந்துள்ளது. அதன் அழகிய மணல் கடற்கரைகள், படிக தெளிவான நீர் மற்றும் துடிப்பான கடல்வாழ் உயிரினங்களுக்கு பெயர் பெற்றது. கடற்கரை பகுதியைச் சுற்றி இளம் சிவப்பு பிளமிங்கோக்கள் உள்ளன. பார்வையாளர்கள் பறவைகளுக்கு மிக அருகில் சென்று இந்த அழகிய பறவைகளுடன் மிகவும் தனித்துவமான தருணங்களை அனுபவிக்க முடியும். அரூபாவில் மிகவும் பிரபலமான உணவு கேஷியேனா, சுடப்பட்ட கோழி மற்றும் மிளகுத்தூள், கேப்பர்கள், ஆலிவ்கள் மற்றும் தக்காளிகளின் காரமான கலவையாகும். இது பெரும்பாலும் அரூபாவின் தேசிய உணவாக கருதப்படுகிறது. ஐக்கா என்பது கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விடுமுறை நாட்களில் தயாரிக்கப்பட்டு உண்ணப்படுகின்றன. சோள மாவு சிறிது வெண்ணெய் சேர்த்து பிசையப்பட்டு குளிர்ந்த பன்றி இறைச்சியுடன் கலக்கப்படுகிறது. ஒரு பெரிய வாழை இலையில் தாவர எண்ணெய் தடவப்பட்டு மாவு இலையின் மீது கால் அங்குல தடிமன் வரை தட்டப்படுகிறது. வாழை இலை மூடப்பட்டு ஒரு சிறிய நேர்த்தியான பொட்டலமாக தயாரிக்கப்பட்டு இரண்டாவது இலையில் சுற்றப்பட்டு பின்னர் பேக்கிங் சரத்தால் கட்டப்பட்டு கொதிக்கும் நீரில் வேக வைக்கப்படுகிறது. பின் வாழை இலைகளை கழற்றி மிளகாய் மற்றும் கெர்கின்ஸ், செலரி, பாதாம், ஆலிவ்கள், பிளம்ஸ், திராட்சை, கேப்பர்கள், சர்க்கரை, உப்பு, சோம்பு, நன்றாக துருவிய சீஸ் ஆகியவற்றை லேசாக பரப்பி புதிய வாழை இலையில் வைக்கப்பட்டு பரிமாறப்படுகிறது.
மோன்டோங்கோ என்பது மாடு அல்லது ஆட்டின் வயிறு மற்றும் குழம்புகளிலிருந்து தயாரிக்கப்படும் ஒரு சுண்ட வைத்த ட்ரைப் உணவு. இறைச்சி முழுமையாக சுத்தம் செய்து சிறிய துண்டுகளாக வெட்டப்படுகின்றன. கேப்பர்கள், திராட்சைகள், பிளம்ஸ், ஆலிவ்கள் மற்றும் பெரும்பாலான சான்கோச்சோ பொருட்கள் சேர்க்கப்பட்டு குறைந்த வெப்பத்தில் வேக வைக்கப்படுகிறது. இறுதியாக காக்னாக் அல்லது ஷெரி சேர்க்கப்படுகிறது.